மே இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வலுவான டெக் வருவாயால் பங்குகள் லாபம், ஆனால் வேலையின்மை ஏற்றம் உற்சாகத்தை குறைக்கிறது. அமெரிக்க பங்குச் சந்தைகள் வியாழக்கிழமை முன்னேறின. இரு பெரிய டெக் நிறுவனங்களின் நம்பிக்கையூட்டும் வருவாய் செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியின் வேகம் பரந்த பொருளாதார நிச்சயமற்றத்தின் மத்தியில் தளர்ந்துவிடும் என்ற அச்சங்களை தணிக்க உதவியது. எனினும், வாராந்திர வேலையின்மை கோரிக்கைகள் இருபத்தி நான்கு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஆகஸ்ட் உயர்ந்ததால் ஓரளவு நம்பிக்கை குறைந்தது. இது பொருளாதார நிபுணர்களின் இருபத்திரண்டு ஐந்து பூஜ்ஜியம் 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 என்ற முன்னறிவிப்பை மீறியது மற்றும் தொழிலாளர் சந்தை நிலைமைகள் மென்மையாகி வருவதை குறிக்கிறது. சுட்டெண் நாற்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டு இல் திறக்கப்பட்டது. எம்எல்பி சற்று உயர்ந்த நாற்பதாயிரத்து எழுநூற்று பதினான்கு இல் அமைந்துள்ளது. சுட்டெண்க்கு மேலே இருக்கும் வரை கேஎஸ்ஐ, கேசிஎக்ஸ் மற்றும் தற்போது நாற்பதாயிரத்து தொன்னூற்றொன்று இல் உள்ள முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி ஆகியவற்றில் காலை சமிக்ஞைகளால் உறுதிப்படுத்தப்பட்ட லாங் நிலையை இந்த அமைப்பு ஆதரிக்கிறது. ஆனால், இன்றைய டிஜேடிடி அமைப்பு ஒரு தீர்மானமான உள்ளாட்சி தூண்டுதலை அறிமுகப்படுத்துகிறது. சுட்டெண்க்கு கீழே விழுந்தால், அது ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையை செயல்படுத்தும். மேல்நோக்கி, நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து இல் உள்ள பைவோட் இரண்டு உடனடி இலக்காக செயல்படுகிறது. அதே நேரத்தில் ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் அமர்விற்கான கீழ்நோக்கிய ஆதரவை குறிக்கிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.